السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يوم يعرضون عن ذكري فإن له معيشة لنكا. وقال أيضا سبحانه وتعالى في القرآن العليم كل نفس ذائقة الموت. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف إذا مات الميت فتكون الملائكة ما تقدم فتكون الناس ما خلفك أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், சுஹதாக்கள், வரிமார்கள், நல்லோர்கள், பெரியோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமிய மாதங்களின் ஐந்தாவது மாதமான ஜமாத்துல் அவ்வல் என்கிற முதல் பிறையில் முதல் ஜுமாவிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் வாழும் காலமெல்லாம் லா இலா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் அந்த உன்னத கலிமாக்களை மொழியக்கூடிய நசீபை வல்ல ரஹ்மான் தந்தருவானாக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரியத்தின் அடிப்படையில் அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. எதையெல்லாம் விட்டு அல்லாஹ் ரசூல் தடுத்தார்களோ, தவிர்ந்திருக்க சொன்னார்களோ, அதை அத்தனையும் விட்டு அறவே விலகி இருக்கக்கூடியதாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வை அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய ஆபத்துக்கள், விபத்துக்கள், திடீர் ஏற்படக்கூடிய பேரிடர்கள், மரணங்களை விட்டு அல்லாஹ் நல்லதொரு பாதுகாப்பை தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற சிறந்த கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பினையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்ம அனைவருக்கும் பரிபூர்ணமாக தந்தருள்வானாக. மேலும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன துவாக்கள் கயிறு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துவா செய்தார்களோ, அது அத்துணை நலவுகளையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் பரிபூர்ணமாக தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இறை நேசத்திற்கு உரித்தானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகிய வாழ்க்கையை நமக்கு தந்து அருளிருக்கிறான். அந்த வாழ்க்கைக்கு இப்பொழுது நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கைக்கு ஹயாத்துல் ஆலமியா, உலகத்தினுடைய வாழ்க்கை என்று பெயர். ஆனால் ஒரு வாழ்க்கையை நாம் மறந்துவிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஹயாத்துல் பர்சகியா என்று சொல்லப்படக்கூடிய கபருடைய வாழ்க்கையை நாம் மறந்துவிட்டு வாழ்கிறோம். ஒரு நொடி பொழுது அல்ல, ஒரு நாள் இன்றைக்கு நாமெல்லாம் ஒன்றோடு ஒன்றாக இருக்கிறோம். நாளை யார் இருப்போம், அடுத்த நொடி யார் இருப்பா என்கிற ஒரு செகண்ட் கூட கேரண்டி இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கபருடைய வாழ்க்கை இருக்கிறது. ஹதீஸ்களில், குர்ஆன் ஆயத்துகளில், தப்சீர்களில் அதனுடைய பயங்கரத்தை பற்றி கூறப்படுகிறது. அதனுடைய அச்சுறுத்தல், அதனுடைய நடுக்கம், திடுக்கம் என்பது குறித்தெல்லாம் அல்லாஹ் ரசூல் நமக்கு அவ்வப்போது சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கியாமத் நாளை குறித்து சொல்லுகிற பொழுது, அந்த நாளிலே பூமி வஅக்ரஜத்தில் அர்லு அஸ்காலஹா, பூமி தன்னுடைய சுமைகளை எல்லாம் ரகசியங்கள் எல்லாம் வெளியே தூக்கி போடும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஆனாலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம ஏதோ கபர்ஸ்தானுக்கு போறோம், கபர்ல அடங்கி இருக்கிறாங்க, ரொம்ப அமைதியா இருக்கு, இப்படிதான் இருக்கும் போல நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி நினைக்க கூடாது. எப்பயுமே கபர்ல கடுமையான வேதனை இருக்கும், கடுமையான நடுக்கம் திடுக்கம் இருக்கும் என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நம்ம கபர்ஸ்தானுக்கு போறோம், சலாம் சொல்றோம், துவா ஓதுறோம், அப்படிதான் இருக்கும், அப்படிதான் நமக்கும் இருக்கும் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். மாறாக அதற்கு நேர் மாற்றமாக ரொம்ப கொடுமையானதாகவும் கடுமையானதாகவும் இருக்கும் என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க.
இன்னைக்கு நம்ம உலக வாழ்க்கையில நம்முடைய வீடு, நம்முடைய சொத்து சுகம், நம்முடைய கடைகள், நம்முடைய வியாபாரங்கள், அடுத்து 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 என்ன தேவை என்பதாக இந்த துன்யா ஒரு தேவையிலிருந்து இன்னொரு தேவையின் பக்கம் இழுத்து கொண்டே போகிறது. மறுமைக்கான தயாரிப்பு நம்மகிட்ட என்ன, அமல்கள் நம்மகிட்ட இருக்குதா? நாளைக்கு மறுமை இருக்கிறது, கபர்ல கேள்வி கணக்கு இருக்கு, அல்லாஹ் ரசூலை சந்திக்கணும், சொர்க்கம் நரகம் இருக்கு, மீசான் தராஸ் இருக்கு. இங்கெல்லாம் நம்மகிட்ட என்ன பதில் இருக்கு? அமல் இருக்கணும்னு சொல்றாங்க கண்மணி முகமது ரசூலுல்லாஹ். நீ என்ன அமல் செய்றியோ அதுதான் உன் கபருக்கு வரும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த கபருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் நாம் அச்சப்பட வேண்டும். நாளைக்கு நமக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். அல்லாஹ் நம்மை நல்லடியார்களாக ஆக்கி அருள்வானாக. கபர்ல வேதனை இருக்கக்கூடாது, சாந்தமா அமைதியா இருக்கணும் என்று சொன்னால் நல்லடியார்களாக இருந்தால் ராகத்தாக இருக்கும் என்பதாக வருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே இந்த கபருடைய வேதனை குறித்து பேசுகிற பொழுது, ஒரு நாளைக்கு யௌம துஅரதூன பில் குதுபி வாஷியா, குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருது. இந்த கபருடைய வேதனை ஒரு நாளைக்கு 2 தடவை காலை மாலையிலும் நரகத்தினுடைய வேதனை இருக்குமா கபர்ல. காலையிலும் அல்லாஹ் அந்த மேல இருந்து அவனுடைய பாதைகளை அமைத்து காட்டி கபூர்ல வேதனை நடக்கும், காலை மாலை என்பதாக இருக்கிறது. இதுவே நல்லடியார்களுடைய கபராக இருந்தால் அது கொஞ்சம் விசாலமாக வெளிச்சமானதாக ராகத்தாக இருக்கும் என்பதாக தஃசீர்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள் மார்க்க அறிஞர்கள். ஆக நாம் நினைக்கிறது போலது, நாம் நினைக்கிறது மாதிரி கபருக்கு போனா ரொம்ப அமைதியா இருக்கு, இப்படிதான் இருக்கும்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்துடக்கூடாது. உள்ள என்ன நடக்குதுன்னு கடுமையான வேதனைகள், நடுக்கங்கள், திடுக்கங்கள் இருக்கும் என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் தொழுகையிலே இதுல பிரார்த்தனை செய்யலாம், கபருக்காக வேண்டி அதனுடைய அதாபுகளிலிருந்து பாதுகாப்பு பெறலாம் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். தொழுகையில அத்தையாத்து ஓதுகிறோம், அத்தையாத்திற்கு பின்னால் தரூதே இப்ராஹிம் ஓதுகிறோம், அதற்கு பின்னால் ஒரு 6 விஷயத்தை நீங்கள் பாதுகாப்பு தேடுங்க அப்படின்னு துவால சொல்லி தராங்க. ஷாஃபி மதப்படி அந்த துவா நம்ம ஓதி கொண்டிருக்கிறோம். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர். யா அல்லாஹ், கபருடைய வேதனை விட்டு நான் முதலில் பாதுகாப்பு தேடுறேன். முதல் விஷயமே அதுதான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர் வ மின் ஃபித்னத்தி மசீ தஜ்ஜால். தஜ்ஜாலுடைய சோதனையிலிருந்து யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்து, அவனுடைய சோதனையிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள் என்பதா துவா செய்ய சொல்றாங்க கண்மணி முகமது ரசூலுல்லாஹ். அது மட்டுமல்ல, வமின் ஃபித்னத்தில் மஹியா வல் மமாத், வாழ்க்கையினுடைய வாழக்கூடிய இந்த ஹயாத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சோதனை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. வ மமாத்தி, நாளை மௌத்துடைய தருணத்திலே அந்த சக்கராத்துடைய ஆளிலே ஏற்படக்கூடிய எல்லா விதமான சோதனை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாயாக சொல்லிவிட்டு கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மக்ரமி வல் மஅஸம்.
பாவங்களிலிருந்து கடன்களிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இப்படி 6 விஷயங்களை, கடன், பாவம், இம்மை மறுமையினுடைய வாழ்வு, இதையெல்லாம் தாண்டி தஜ்ஜாலுடைய சோதனை, இந்த ஐந்தையும் தாண்டி முதல் விஷயமாக கேட்டது கபருடைய வேதனையிலிருந்து அதனுடைய நடுக்கம் திடுக்கங்களிலிருந்து எங்களை நீ பாதுகாப்பாயா என்று கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் தொழுகைக்குள்ளாகவே இந்த துவாவை கேளுங்கள் என்பதாக கேட்கிறார்கள், கேட்டார்கள், கேட்க சொன்னார்கள். அது ஷாஃபி மதப்ல அந்த துவா இருக்கிறது. எனவே இன்னைக்கு எத்தனை பேர் அதை மனப்பாடமா வச்சிருக்கிறோம்? அந்த கபருடைய அந்த வேதனை இருக்கிறது கடுமையான, அது ஒரு நெருக்கு நெருக்கி விட்டுச்சுன்னா உள்ள உள்ள எலும்பெல்லாம் தூளாயிரும் என்பதாக இருக்கிறது. அதனுடைய உஷ்ணங்கள், அதனுடைய உஷ்ணம் கபருக்கு மேலாக இருக்கும் என்பதாக சொல்லப்படுது. நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கோம், யாராவது ஒருத்தர் மவுத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவனுடைய கபர்ல முன்னாடி உட்காந்து நீங்க ஃபாத்தியா சூரா ஓதுங்க, கால்மாட்டில் உட்காந்து நீங்க பக்ராவினுடைய கடைசி 2 ஆயத்து ஓதுங்க என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. போயிட்டு அடக்கம் பண்ணிட்டு உடனே வந்துடாதீங்க, அங்க இருந்து கபராளி அந்த அடக்கம் பண்ண கபருக்கு முன்னாடி இருந்து அவர்களுக்காக பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்பதாக சொன்னாங்க. இப்படி நிறைய விஷயங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபருடைய வாழ்க்கையை குறித்து அதனுடைய வேதனை திடுக்க நடுக்கங்களை குறித்து சொல்லித் தராங்க. இன்னைக்கு ரொம்ப நம்ம இந்த உலக வாழ்க்கையில் அதில் இன்பமுற்று கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மறுமையை சிந்திக்க வேண்டும். இதற்கு பின்னால் ஒரு நிரந்தர வாழ்க்கை இருக்கிறது என்பதை யோசிக்க வேண்டும். அல்லாமா சஅத் பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, அவங்களுக்கு ஒரு தடவை உடம்பு சரியில்லாம போச்சு, ஒரு கடுமையான ஒரு நோய். அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது நிறைய மஹப்பத், அன்பு பாசம் வைத்திருந்தாங்க. எப்பயுமே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தான் நம்ம அன்பு பாசம் அதிகமாக வைக்கணும். I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு மீது அன்பு பாசம் வச்சிருந்தாங்க. ஆனா அந்த சஹாபிக்கு கடுமையான ஒரு நோய். அவர்களுக்காகவே மதீனால அவங்களுடைய மஸ்ஜித் நபவி பக்கத்துல ஒரு முஸ்தஷ்ஃபா, ஒரு ஹாஸ்பிட்டலை ரெடி பண்ணுங்க, அவருக்கு என் கண் பார்வை முன்னாடி அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படணும், அவருக்கு குணப்படுத்தப்படணும்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் ஏவுனாங்க, ஒரு மருத்துவமனை ஏவுனாங்க. செய்யப்பட்ட மருத்துவமனை நிறுவப்பட்டது. அதுல ருஃபைதா என்கிற ஒரு பெண்மணியை சீஃப் டாக்டரா போட்டாங்க. அவருக்கு ட்ரீட்மெண்ட் நடத்தப்பட்டுச்சு. அதற்கு பின்னால் பல்வேறு சஹாபிகள் அங்க வந்து தங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொண்டார்கள். இப்படியெல்லாம் பல வரலாறுகள் இருக்கு. அது மட்டுமல்ல, அந்த சஹாபிக்கு ஒரு கட்டத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுத்த பின்னாடியும் ஹார்ட் அட்டாக் நீங்க நிறைய வருதா இல்லையா? இளவர்களிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் நீங்க ஹார்ட் அட்டாக் அசால்ட்டா வருது நோய். திடீரென மாரடைப்பால் இறந்து விட்டார் கேள்விப்படுறோமா இல்லையா? நைட்டு இருக்கிறவர் காலைல உயிரோடு இல்லை. இப்ப இந்த மாதிரி சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு ஹார்ட்டே வெடிச்சு செதறி அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா ரத்தமா கிடந்துச்சு.
அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை கேள்விப்பட்டு பதறி அடிச்சு ஓடி வந்தாங்க. பதறி அடிச்சு ஓடி வந்தாங்க. அங்க வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஃபுல்லா ரத்தமா கிடக்கு, எப்படி இருக்கும்? சில பேருக்கு ரத்தத்தை பார்த்தாலே அலர்ஜி, மயக்கம் போட்டுருவாங்க. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யறாங்க. அல்லாஹ் இந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக சிறந்த சஹாபியாக இருந்ததால் அரிசே நடங்குச்சு. எப்படிங்க வருது ஹதீஸ்ல? அரிசு அவருடைய சிம்மாசனம், ரப்புடைய அரிசே நடந்தது. நாயகமே நீங்க போய் பாருங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பார்த்தாங்க. இந்த சஹாபியை கஃன் தஃபன் செய்யப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த ஜனாசா எப்படி வருதுன்னா, 70,000 மலக்குமார்கள் அவங்களுடைய ஜனாசாவை தூக்கிட்டு வந்ததாகவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட தூக்கிட்டு வந்ததா வருது. அரிசி நடுங்குகிறது. அவ்வளவு சிறந்த சஹாபியாக இருந்தாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம ஹதீஸ்கள் வழியா பார்த்தோம்னா, காரணம் அந்த சஹாபி ரொம்ப பேணுதலாகவும் தக்வாவோடு வாழ்ந்திருக்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் மீது அதிக மஹப்பத் வச்சாங்க. சிறுநீர் கழிக்கிற பொழுது ஒரு சின்ன சின்ன துளிகள் மேலே பட்டதுனால கபர்ல அவங்க அடக்கம் பண்ண பின்னாடி ஒரு நெருக்கு நெருக்கி விட்டுச்சான். எப்படிங்க? எவ்வளோ பெரிய சஹாபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேசிக்கிறாங்க. நேசிச்சது மட்டும் அல்லாம 70,000 மலக்குமார்களை அல்லாஹ் அனுப்பி அவங்களுடைய ஜனாசா கஃன் தஃபன் செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வாங்கி வைக்கிறாங்க கபருக்குழியில. இப்படி இருக்கிற பொழுது அடக்கம் பண்ணோன்னு ஒரு நெருக்கு நெருக்கி விடுது. நான் துவா செய்யறேன், ஒரு நெருக்கு நெருக்கிட்டு தான் விட்டுச்சு. என்னன்னு போய் வரலாறுல நம்ம ஹதீஸ்களை பின்னாடி எடுத்து பார்த்தோன்னா, அவர் சிறுநீர் செய்ய கழிக்கிற பொழுது சரியாக அந்த சின்ன சின்ன துளிகள் மேலே விழுவுறத கொஞ்சம் கண்டு கொள்ளாமல் இருந்ததன் காரணமாக மிக சிறந்த சஹாபிக்கு இப்படி ஒரு வேதனை இருக்கு என்பதாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, சில நல்லடியார்கள் வஃபாத் ஆகிற பொழுது வானம் அழுகும், பூமி அழுகும், அவர்கள் இருந்த இடங்கள் எல்லாம் அழுகும் என்பதாக பார்க்கிறோம். இதுவே ஃபிரௌன், ஆமான் போன்ற கொடிய அரக்கர்கள் எல்லாம் வஃபாத் ஆகிற பொழுது ஃபமா பக்கத் அலைஹிம் ஸமாவாத்து வல் அர்ல், எந்த வானமும் அழல, எந்த பூமியும் அழல அல்லாஹ் சொல்றான். இப்போ சில நல்லடியார்கள் வஃபாத் ஆகிற பொழுது எல்லாமே அவர்களுக்காக கண்ணீர் வடிக்கிறது, இப்பேற்பட்ட மா மனிதரை நாம் இழந்து விட்டோமே என்பதாக. எனவே அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருடைய ஒவ்வொரு விஷயத்தை பற்றி சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியாது, ஒரு மௌத்தாளிக்கு தெரியும் யாரு நம்மளை தூக்குறாங்க, யாரு நம்மளை குளிப்பாட்டுறாங்க, யாரு நம்மளை கொண்டு போய் கபர் குழியில வைக்கிறாங்க.
யாரும் நம்மளை ஜனாசா கொண்டு போய் அடக்கம் பண்றாங்க, தொழுவ வைக்கிறாங்க, இது அத்தனையும் அந்த மௌத்தாளிக்கு தெரியும். மௌத்தா போனவங்க நமக்கு தெரியாது. எனவே அது நல்ல அடியாராக நல்ல மௌத்தாளியாக இருந்தால் என்னை ஃபகத்திமு அஜிலூனி, என்னை சீக்கிரமா கொண்டு போய் அடக்கம் செய்யுங்க என்பதால் சொல்லும். இதுவே பாவங்களால் உலகத்தில் வாழுகிற பொழுது அநியாயங்களால் அல்லது மோசடிகளால் தவறுகளால் இருந்த அந்த ஜனாசா என்னை பிற்படுத்துங்க என்பதாக சொல்லும். ஏன்னா அவ்வளவு வேதனை, அவ்வளவு கடுமை, அவ்வளவு நடுக்கம் திடுக்கம் கபர்ல இருக்கும் என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டு மலக்கு வருவாங்க, முன்கர் நக்கீர் இரண்டு மலக்கு வந்து கேள்வி கேட்பாங்க. அவங்க வருகிற பொழுது பயமா இருக்குமா. அவங்க ரொம்ப கடுமையான ட்ரீட்மெண்ட்டை பண்ணுவாங்க. அவங்க கேட்கிற கேள்வியும் என்னது, உன்னுடைய ரப்பு யாரு, உன்னுடைய தீன் என்ன, இவர் உன் நபி யார், இப்படிலாம் கேள்வி கேட்கப்பட்டு நபியினுடைய உருவம் காட்டப்பட்டு இவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிலாம் கேட்கப்படும். இதற்கெல்லாம் நம்மள்ட்ட என்ன கேள்வி இருக்கு, இதற்கெல்லாம் நம்மள்ட்ட என்ன கேள்வி இருக்கு என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா தகூனு ஃபி ஹக்கி ஹாதர் ரசூல், புகாரி ஷரீஃப்ல வருது ஹதீஸ். இந்த மனிதரை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, யாரு ஸல்லல்லாஹு அலைஹி போட்டோ காண்பிக்கப்படும். 3 கேள்விக்கு பின்னாடி 4வது கேள்வி இதான், இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்றீங்க. அப்ப அந்த வாழ்க்கை நம்ம உலகத்துல வாழ்ந்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு வாழ்க்கை வரலாறுகளை பேணி நாம் கரெக்டா வாழ்ந்திருந்தோம்னா அப்ப அங்க கேட்கிற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல முடியும். ஒரு தடவை நாயம் ஸல்லல்லாஹு ஒரு கபருக்கு தாண்டி போகிற பொழுது ஒரு கபர்ல வேதனை செய்யப்படுது. ஒரு சஹாபியை கூப்பிட்டு சொல்றாங்க, அவர்கிட்ட உள்ள கபர்ல வேதனை செய்யப்படுறது நாயம் ஸல்லல்லாஹு அவங்களால கேட்க முடியும், பார்க்க முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி இந்த விஷயத்தை நமக்கே கேட்க வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இதெல்லாம் கேட்டீங்கன்னா ஒரு ஜனாசா கூட நீங்க அடக்கம் பண்ண மாட்டீங்க, அந்த அளவுக்கு கடுமையா இருக்கும். எனவே நீங்க கபரை விட்டு பாவ மன்னிப்பு உடைய அதாவை விட்டு நீங்க அல்லாட்ட பாதுகாப்பு தேடிக்க என்பதாக சொன்னாங்க. கபருடைய அந்த உள்ளவுடைய வேதனைகள், அதோட நடுக்கங்கள் திடுக்கங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா ரொம்ப கொடூரமா இருக்கும். ஒரு சஹாபிட்ட அண்ணன் பெருமானா ஸல்லல்லாஹு குறித்து கேட்கப்படுது, உஃப் உஃப் என்பதாக சொல்லுகிறார். பாத்தீங்களா, என்னை பற்றி கேட்கப்படுது, அவரால் என்ன பதிலும் சொல்ல முடியல. இவருடைய நிலைமை என்னாகுமோ என்று நான் பயப்படுகிறேன். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு கபரை தாண்டி போகிற பொழுது ஒரு அம்மா பள்ளிவாசல சுத்தம் செய்வாங்க, அவங்க வஃபாத் ஆயிடுவாங்க, நைட்டும் நைட்டும் அடக்கம் செஞ்சிருவாங்க. நாளை அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அண்ணலும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அந்த பெண்மணியுடைய மக்பரால நின்று தொழுவு வச்சதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டக்கூடிய சம்பவம். அவளுக்காக பாவ மன்னிப்பு தேடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவ மன்னிப்பு துவா செய்ததால அந்த அம்மாக்கு மட்டும் பாவ மன்னிப்பு கிடைக்கல, சுற்றி உள்ள அனைத்து கபராளிகளுக்கும் அது நன்மையாக அமைந்தது. இதெல்லாம் நம்ம பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். பத்ருல 70க்கும் மேற்பட்ட அந்த காஃபிர்கள் கொல்லப்பட்டு ஒரு கிணத்துல போடப்பட்ட போது எல்லா சஹாபாக்கள் எட்டி பார்க்க அண்ணாலம் பெருமானா ஸல்லல்லாஹு கேட்டாங்க, நீங்க தோத்து போயிட்டீங்க, நீங்க கொடுத்த வாக்குறுதி மீறி செத்து போனவங்ககிட்ட நாயம் ஸல்லல்லாஹு பேசினாங்க. இதை பார்த்து உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு மௌத்தா போனவங்கள்ட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. உங்க காதை விட அவங்க காது நல்லா கேட்கும்னாங்க. இப்ப நல்லா நமக்கு என்ன புரியுதுன்னா, மிகப்பெரிய ஒரு சுன்னத் என்னன்னா, நம்மை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள், வாப்பா அம்மாமார்கள், அவங்களுக்கு கபூர்ல போய் நீ உட்கார்ந்து அழுகு, அவங்களுக்காக துவா செய், அவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடு, அவங்கள்ட்ட பேசு என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க. பேசுனா நமக்கு கேட்காது, அவங்களுக்கு கேட்கும் என்பதாக ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். எனவே அந்த கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. மறுமையிலே அந்த கபரில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லி நாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டோ காண்பிக்கப்பட்ட போது அது ஹாதா முஹம்மது ரசூலுல்லாஹ், அது நம்ம அந்த பதில்கள் எல்லாம் அளித்து அவருடைய கரம் பிடித்து சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் தந்தல்வானாக. இந்த துவாவை அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹ் இன்னி அஊது பிக மின் அதாபில் கபர். யா அல்லாஹ், கபருடைய அனைத்து வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.